ஆனா அவர் எம்பின்னு சொல்றதுக்கு தார்மீக உரிமையே கிடையாதுங்க அவருக்கு. அவர் நேர்மையா நான் பத்தாண்டுகள் நம்ம இந்த விருதுநகர் பாராளுமன்றத்துக்கு இதெல்லாம் செஞ்சிருக்கேன், இப்படி எல்லாம் பண்ணிருக்கேன், இதெல்லாம் செஞ்சிருக்கேன்னு சொல்லி நேர்மையா கேட்டு உங்களால ஏதாவது வாக்கு வாங்க முடிஞ்சதா? எம்பின்னு யாருக்கா தெரியுமா? இந்த விருதுநகர் பாராளுமன்றத்தில் ஐந்து சதவீதம் பேர் கூட இந்த விருதுநகர் பாராளுமன்ற எம்பின்னு யாருன்னு தெரியாது. பத்தாண்டுகள் இருந்திருக்கீங்க எம்பியா, யாருக்கும் தெரியாது. நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க, நம்ம தோத்துருவோம். அப்ப என்ன செய்யறது? ஆஹ் அவங்க கொடுத்தாங்கல்ல, என்ன கொடுத்தாங்க? ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லி ஓட்டு வாங்கி ஜெயிச்சாங்கல்ல திமுக, அதே மாதிரி கொடுத்துருவான். ஆயிரம் ரூபாய் பத்தாயிரம், ஒரு லட்சம் கொடுப்போம், நான் கொடுக்க போறோம், ஒரு லட்சம் கொடுத்துருவோம். வீடு வீடா போய், அது கூட ஐயா சொன்னாரு, வீடு வீடா போய் பிச்சை எடுத்தீங்கல்ல, அம்மா நாங்க வருஷத்துக்கு ஒரு லட்சம் தர்றோம், ஓட்டு போடுங்க, வருஷத்துக்கு ஒரு லட்சம் தர்றோம், எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா டகா டக் டகா டக் டகா டக்குன்னு வந்து உங்க அக்கௌண்ட் விழுகுன்னு சொல்லி உங்க தேசிய தலைவர் சொன்னார்ல, மூத்த தலைவரே, அந்த டகா டக்குன்னு வந்துச்சா மாசம் மாசம் எட்டாயிரத்தி ஐநூறு மாசம் மாசம் விழுங்குன்னாங்க. இங்க என்ன சொன்னாங்க? நம்ம மாணிக்க தாக்கூர் எம்பி ஜெயிச்சாருன்னா உங்க டகா டக்கு உங்க பணம் விழுந்துரும். எங்கப்பா விழுந்துச்சு அப்போ? அப்ப ஓட்டு போட்டு ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க? மிஞ்சி மிஞ்சி என்ன போவீங்க? எய்ம்ஸ் இன்னும் வேலை நடக்கல, எய்ம்ஸ் இன்னும் வேலை நடக்கலன்னு நீங்க எல்லாம் மதுரை எம்பி இந்த செங்கல் அவமானப்படுத்தினார் இல்லையா, அந்த சு வெங்கடேசன் ரெண்டு எம்பி சேர்ந்து அந்த செங்கலை பிடிச்சிட்டு இருப்பாங்க. எய்ம்ஸ் வேலை நடக்கல, எய்ம்ஸ் வேலை நடக்கல, செங்கலை காட்டிக்கிட்டு இருப்பாங்க. இதை தவிர்த்து உங்களால என்ன பண்ண முடியும்? ஆனா பாவம் அந்த ஒத்த செங்கலை கூட ஒருத்தர் திருடிட்டு போயிட்டார். அந்த ஒத்த செங்கல் காட்டுற ஒத்த செங்கலை கூட ஒருத்தர் திருடிட்டு போயிட்டார். அது யாருன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவ்வளவுதான் இருக்கு இவங்க. இவங்க என்ன செய்யறாங்க? அந்த எங்க பார்த்தாலும் அந்த நிலக்குடை, அந்த நிலக்குடை ஐம்பதாயிரம் ரூபாய் பெறும், ஒன்றரை லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா, ரெண்டரை லட்ச ரூபா அப்படின்னு சொல்லி அதைத்தான் போட்டுட்டு இருக்காரு தவிர மக்களுக்கு உருப்படியான திட்டங்கள் எதுவும் பண்ணதில்லை. இந்த பட்டாசு தொழிலை காப்பாத்தி இவ்வளவு தூரம் பண்ணது மத்திய அரசு. நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய முன்னெடுப்பு எடுத்து நாங்களாம் கோரிக்கை வச்சு நம்முடைய மாநில பொதுச்செயலாளர் பேராசிரியர் ராம சீனிவாசன் மூலியமா நம்முடைய மாநில தலைவர் கொண்டு போய் மாநில தலைவருக்கு அங்க டெல்லியில் அவர் பாரத பிரதமர்கிட்ட பேசி இன்னைக்கு இவ்வளவு தூரம் பட்டாசு தொழிலை காப்பாற்றி வச்சிருக்கு. யோசிச்சு பாருங்க, எந்த இடத்தையும் பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற எங்கேயுமே பட்டாசு தொழிலுக்கு எங்கேயும் தடை கிடையாது. இதை தவிர்த்து காங்கிரஸ் ஆளுகின்ற அத்தனையும் bjp அல்லாமல் ஆளுகின்ற அந்த மாநிலத்திலையும் தான் இந்த பட்டாசு தொழில் தடையே இருக்கு. இந்த பட்டாசு தொழிலுக்கும் நம்ம ஆதரவா மத்திய அரசு ஆதரவா போராடி இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இதே இங்க இருக்க நம்முடைய எம்பி என்ன போடுறாரு? போராடி கிடைத்த வெற்றியாமா. இன்னும் அவர் போராடி கிடைத்த வெற்றி. அதே மாதிரி சிகார் லைட்டு, தீப்பெட்டி தொழில் பாதிக்கப்படுதுன்னு சிகார் லைட்டு நம்முடைய அதே மத்திய அமைச்சர் நம்ம நிர்மலா சீதாராமன் சொல்லி இருபது ரூபாய் குறையா குறைய குறைவா இருக்கிற சிகார் லைட்டை விற்க கூடாதுன்னு சொல்லி மத்திய தடை பண்ணிருச்சு. ஆனா அதையும் பிளாக்ல சைனால இருந்து பிளாக்ல திருட்டுத்தனமா கொண்டு வந்து அதையும் வித்துக்கிட்டு இருக்காங்க. அந்த திருட்டுத்தனம் பண்றதை கொண்டு வந்து ஃபுல்லா இந்த மாநில அரசு தான் தடை பண்ணிருக்கலாம், அதையும் விட மாட்டாங்க. அப்படி எல்லாம் செஞ்சது நாம. ஆனா அவர் என்ன செய்யாரு? நாங்களா போராடி கிடைத்த வெற்றி, பட்டாசுகளை காப்பாத்தி விட்டோம், சிகார் லைட்டு நான் தான் தடை பண்ணோம். நீங்க ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஒரு புள்ளையாவது புடிங்கி போட்டீங்களா? ஐயா சொன்ன மாதிரி கூட சொல்லக்கூடாது, அதை ஏதாவது சொல்லிடுவாங்க. ஒரு புள்ளையா புடிங்கி போட்டீங்களா? எதுவுமே கிடையாது. இந்த பத்தாண்டுகள் செயல்படாம இருந்த நீங்க இப்ப மட்டும் நீங்க இந்த ஒரு லட்ச ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி மக்களை ஏமாத்தி தான் நீங்க ஜெயிச்சிங்களே தவிர, மாணிக் தாக்கூர் எம்பி அவர்களே நீங்க சொல்றீங்க, இந்த பத்தாண்டுகள்ல ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்காவது விருதுநகர் பாராளுமன்றத்துக்கு நீங்க பாராளுமன்றத்தை பேசி வாங்கி கொடுத்துறீங்களா? உங்களால சொல்ல முடியுமா? நிரூபிக்க முடியுமா? எதுவுமே கிடையாது. அதனால நீங்களா எம்பின்னு சொல்றதுக்கு நீங்க தார்மீக உரிமையே உங்களுக்கு கிடையாது.
பாத்துக்கங்க. அடுத்ததாக இறுதியாக சொல்றேன், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு நம்முடைய எம்எல்ஏ திரு ஏ ஆர் ஆர் சீனிவாசன் அவர்களுக்கு சிலது சொல்லிக்கிறேன் நான். ஏன்னா ஐயா சொன்னார் ரொம்ப சிறப்பா, ராஜகோபால் ஐயா ரொம்ப சிறப்பா சொன்னார். உண்மையிலே எங்களுக்கெல்லாம் வேதனையா இருக்குங்க. உண்மையிலே இந்த புள்ளலக்கோட்டை ரோட்ல எத்தனை தடவை ஆக்சிடென்ட் ஆகுது, எத்தனை தடவை நாங்கள் அங்கே போய் போய் பார்த்துருக்கோம். சின்னவம்பட்டி நாங்கள் போகும்போதெல்லாம் அந்த கிராம மக்கள் எங்கிட்ட கோரிக்கை வைப்பாங்க, ஐயா எப்படியாவது வடமலைக்குறிச்சி ரோட்ல இருந்து இந்த சின்ன புள்ளக்கோட்டை ரோடு வரைக்கும் அணுகு சாலை போட்டு கொடுங்க ஐயா, ரொம்ப நல்லதா போகுங்க சொல்லி எல்லாரும் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி சூளக்கரை சரி, மருத்துவக் கல்லூரி சரி, எல்லாருமே பார்த்து இந்த ஒவ்வொரு இடத்துல ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு சொல்லி நாங்க மத்திய அரசுகிட்ட, நாங்க மத்திய அமைச்சர்கிட்ட மாத்தி மாத்தி மூணு டைம் கொண்டு போய் பெட்டிஷனை கொடுத்து மாத்தி மாத்தி அவர்கிட்ட பேசி அதையும் சொல்லி அதை எங்க கோர் கமிட்டி திருநெல்வேலியில வந்து நடத்துறாங்க. அப்ப சொல்லி அந்த திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுக்குறாங்க. ஒப்புதல் கொடுத்ததுக்கு நன்றி சொல்லி அவங்களுக்கு அங்கிருந்து வர்றோம். ஆனா அந்த திட்டம் வந்துச்சு, திட்டத்துக்கு நிதி கொடுக்க நிதி இன்னும் வரலன்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து ஆறு மாதங்களுக்கு அலையிறோம். அப்பயும் நிதியமைச்சர் திரும்ப நிர்மலா சீதாராமன் அவர்களையும் நாங்க சந்திக்கிறோம். சந்திக்கும் போது அது எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்துக்கும் துணையா இருந்த நம்ம ராஜகோபால் ஐயா வந்து அவ்வளவு துணையா இருந்தார். அவ்வளவு தூரம் இருந்து நாங்க போய் அவர் போய் அந்த நம்ம நிதியமைச்சர் போய் சந்திக்கிறோம். அவங்க எல்லாம் படிச்சு பார்த்துட்டு திட்டமில்ல இருக்கிறதுக்கு நிதி இல்லையா, ஆமாம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எல்லாரும் அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகுது, அதனால அவங்க எல்லாம் கொஞ்சம் நல்லது பண்ணணும், இதெல்லாம் நீங்க பண்ணி கொடுக்குமான்னு கேட்டோம். பண்ணி கொடுத்த உடனே அங்க இருந்து உடனே பேசுனாங்க, இதெல்லாம் பாருங்க, ரெக்கார்ட் பாருங்க, பார்த்துட்டு அது என்னவோ அந்த ஃபண்டை போல அலோகேட் பண்றதுக்கு ரெடி பண்ணுங்கன்னு சொன்ன நாலு மாசத்துல அலோகேட் பண்ணி வந்துருச்சு. இன்னைக்கு முழுக்க முழுக்க இன்னைக்கு ஒப்பந்த புள்ளி கூறப்பட்டிருக்குது. இன்னைக்கு புள்ளலக்கோட்டையிலிருந்து நம்ம வடமக்குறிச்சி வரைக்கும் அணுகு சாலையும் சரி, நம்ம மருத்துவக் கல்லூரி விளையாட்டு மைதானத்துக்கு முன்னாடியும் சரி, நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் சரி, ரெண்டு பாலமும் சரி, சூளக்கரை மேட்டில் ஒரு பாலம், அதே மாதிரி ஆறாவது நாள் இடது பக்கத்தில் அணுகு சாலை, படந்தால சாத்தூர்ல படந்தால பாலம், இது எல்லாம் நாங்க பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்த எங்களுடைய தாமரை சொந்தங்கள், நாங்கள் போராடி பெற்ற இந்த திட்டங்கள் நாங்க போராடல முன்னெடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். நான் அனுதினமும் அலைஞ்சு அலைஞ்சு இதை கொண்டு வந்திருக்கிறோம். இதுக்கு ஒரு துரும்பை கிள்ளி போடாத இந்த எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் எங்க பார்த்தாலும் ஸ்டிக்கர் ஓட்டுற மாதிரி வால் போஸ்ட் ஓட்டிக்கிட்டு இருக்கார். எங்கிட்டு பார்த்தாலும் வால் போஸ்ட், பாலங்களை கொண்டு வந்தார், பாலங்களை கொண்டு வந்தார். ஐயா முதல்ல அடுத்தவன் பெற்ற பிள்ளைக்கு உங்க இன்சில வைக்காதீங்க, அசிங்கம் அது. இதுக்கு மேல பச்சையை கேட்க முடியாது. அடுத்தவன் பெற்ற பிள்ளைங்க அது, அவன் பிள்ளைக்கு உங்க இன்சில போய் வைக்கிறீங்க, அவமானமா இல்லையா? முதல்ல உங்களால உங்களுக்கு திராணி இருந்தா இந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு திராணி இருந்துச்சுன்னா இரண்டு வருடத்துக்கு முன்னாடி சட்டமன்றத்தில் பேசுறீங்கல்ல, நாங்க வந்து ஆனைக்கூட்ட அணையில புது சட்டம் கட்டணும், அங்கிருந்து அந்த புது சட்டம் கட்ட விருதுநகருக்கு குடிநீர் வரும்னு சொல்லி சட்டமன்றத்தில் நீங்க பேசுறீங்கல்ல, அப்ப அந்த சபாநாயகர் சொல்றாரு, ஏன் உங்களுக்கு என்ன வேணும், வளவளன்னு பேசக்கூடாது, என்ன வேணும் சொல்லுங்கன்னு உங்களை மரியாதை குறைவா பேசுறாரு. இல்லைங்க ஆனைக்கூட்ட அணையில சட்டம் கட்டணும் அவ்வளவுதானே, ஆனைக்கூட்ட அணையில சட்டம் கட்டணும் அவ்வளவுதானே, உட்காரு உட்காருன்ட்டாரு. நீங்க பேசி இரண்டு வருடங்கள் ஆச்சு. உங்களால நீங்க எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்தில் பேசி ஆனைக்கூட்ட அணையில இருந்து புதிய சட்டம் போட்டீங்கன்னா எவ்வளவோ தண்ணி நின்றுருக்கும், விவசாயத்துக்கு வந்திருக்கும், நம்முடைய விருதுநகர் மக்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் குடிநீர் கொடுத்துடலாம். அதை செய்கிறீங்களே, அதை இந்த உங்களுடைய உங்க கடைசி கோரிக்கை வைக்கிறேன். இந்த உங்களுடைய சட்டமன்ற அலுவலகம்னு ஒன்று இருக்கே, விருதுநகர் சட்டமன்றத்தை சட்டமன்ற அலுவலகம்னு சொல்லி நாங்கள் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பேசுறோம். ஏற்கனவே பல வருஷங்களா பூட்டி கிடந்துச்சு. நாங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ பேசணும்னு நினைக்கிறேன். உடனே போய் பூட்டை மட்டும் மாத்திட்டு வந்தீங்க. நீங்க பூட்டை மாத்திரம் இன்னும் பூட்டி தான் கிடக்கு. முடிஞ்ச அலுவலகத்தை திறந்து மக்களுக்கு என்ன கோரிக்கை இருக்காங்க, நீங்க வந்து மூன்றாவது முறையாக நீங்க எம்எல்ஏ இருக்கீங்க, மக்கள் கோரிக்கை என்னன்னு முதல் கேளுங்க. அவங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க. அவங்களுக்கு ஏதாவது வேணும்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு அப்ளை பண்ணி அவங்களுக்கு மத்திய அரசு திட்டமோ மாநில திட்டமோ ஏதாவது செயல்படுத்துங்க. அவங்ககிட்ட ஓட்டை மட்டும் வாங்கி ஜெயிச்சுட்டு பேசாம உட்காந்து உங்க தொழிலை பார்க்கறதுக்கு நீங்க எதுக்கு இங்க சட்டமன்ற உறுப்பினராக இருக்கணும்? அதுக்கு உதாரணமே பாருங்க. நீ பாருங்க, கர்ம வீரர் காமராஜர் பிறந்த இந்த புண்ணிய பூமி இது கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் ஆக போகுது. இந்தியாவுக்கே வழிகாட்டிய இந்த முதலமைச்சரா எப்படி இருக்கணும்ன்ற ஒரு வழிகாட்டிய நம்முடைய கர்ம வீரர் காமராஜர், ஒரு பிரதமரை உருவாக்கிய ஒரு கிங் மேக்கர், அவர் பிறந்த புண்ணிய பூமி நூறு வருஷம் ஆக போது. இந்த நகராட்சி இன்னும் விருது பட்டியாவே வச்சிருக்கீங்களே, இது உங்களுக்கு திராவிட ஆட்சிகளை பண்ற உங்களுக்கு ஏதாவது கேவலமா தெரியலையா? இந்த புண்ணிய பூமி இன்னும் ஒரு விருது நகராட்சி இல்ல, விருது பட்டியா தான் இருக்கு, பேர் மட்டும் தான் வச்சிருக்கீங்க. இப்ப ரெண்டு பண்ண முடியும், இங்கே தொழில் கொஞ்சம் பெருக்க முடியும், நகர விரிவடையும், அதெல்லாம் கொண்டு வாங்க. அதே போல இருபது வருஷம் ஆச்சு, இருபது வருஷம் ஆச்சு பாதாள சாக்கடை, பாதாள சாக்கடை இருபது வருஷம் ஆச்சு. ஏதாவது தீர்வு பாத்தீங்களா? ஏதாவது தீர்வு காண முடிஞ்சதா? என்ன பண்ண போறீங்க? எல்லா வீட்டுடைய கழிவு நீரையும் பாதாள சாக்கடை கொண்டு சேர்த்தாச்சு. அது ஏதாவது ஒரு தீர்வு வேணும் இல்லையா? கிட்டத்தட்ட ராமமூர்த்தி ரோடு, நம்ம ஜிஹெச் போற ரோடு, முக்கியமான ரோடு, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போற ரோட்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு மாசம் அஞ்சு மாசமா ஒரு ஒரு பைப்பா உடைச்சு உடைச்சு உள்ள போகுது. அந்த தண்ணியை பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி அடுத்த பைப்ல விடுறது, அடுத்த பைப் உடைச்சு போவோம், அதை பம்ப் பண்ணி அடுத்தல விடுறது, இப்படிதான் பண்ணிட்டு இருக்கீங்க தவிர நீங்க ஸ்டிக்கர் ஓட்டுற மாதிரி அதுலயும் ஸ்டிக்கர் ஓட்டுற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கீங்க தவிர அதுக்கு நிரந்தரமான தீர்வு உங்களால பண்ண முடியுதா? எப்படியாவது தீர்வு மக்களுக்கு பண்ணி கொடுக்கணும் இல்லைங்க. ஆனா இங்க என்னமோ மிக சிறப்பா பண்ணிட்ட மாதிரி பாதாள சாக்கடை ரொம்ப சிறப்பா சக்சஸா பண்ண மாதிரி அருப்புக்கோட்டையில ஓட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. நாங்களும் பாதாள சாக்கடை பண்ண போறோன்ட்டு எல்லாம் கொள்ளையடிக்கிறாங்களே தவிர மக்களுக்கு உருப்படியான ஒரு செயல்பாடு எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு இதுதான் அங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதனால இங்க இருக்க ம-, இந்த சட்டமன்ற உறுப்பினர்களே நீங்களும் சரி, இந்த பாராளுமன்ற உறுப்பினர் நீங்களும் சரி, மக்கள் உங்களை நம்பி ஓட்டு போட்டிருக்காங்க. நீங்கள் கடைசி நேரத்துல ஏதாவது நல்லது பண்ண நினைச்சீங்கன்னா இனிமேலாவது இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யுங்க. இந்த மக்கள் நாங்க, நாங்க எல்லாம் உழைக்கிறதெல்லாம் எங்களுக்கு எந்த ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களுக்கு எந்த எதிர்பார்ப்புகள் இல்லைங்க. பொதுமக்கள் நன்மை கிடைக்கணும், மத்திய திட்டமோ மாநில திட்டமோ நேரடியாக மக்களுக்கு வந்து சேரணும், நம்முடைய விருதுநகர் வளர்ச்சி அடையணுன்ற ஒரே எண்ணத்தெல்லாம் நாங்கள் உழைச்சிட்டு இருக்கோமே தவிர எந்த எதிர்பார்ப்புல வேலை பார்த்துட்டு இருக்கோம். அதுல கொஞ்சமாவது மனசு வச்சு நீங்களும் வேலை பார்த்து கொஞ்சம் கொண்டு வாங்க. இல்லைன்னா இதுதான் கடைசின்னு வச்சுக்கோங்க. நீங்க எம்எல்ஏ இன்னைக்கு இருக்கீங்க, இன்னும் இரண்டு வருடங்களா இருப்பீங்க. அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய எம்எல்ஏ பதவி முற்றுப்புள்ளி வைக்கப்படும் வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் இந்த எம்பியும் இன்னொரு அஞ்சு வருஷம் நான் பார்த்துக்குங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் இப்பயும் அடிச்சு சொல்றேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாரதிய ஜனதா கட்சி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலையும் அதிகபட்சம் ஓட்டு வாங்கி அதிகபட்ச எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்துக்கு போவாங்க.
பொதுமக்களுக்கும் இங்கு வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் காவல்துறை நண்பர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முப்பத்தி நாலு சட்டமன்றங்களிலும் மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்றிருக்கும் உலகத்தின் விஸ்வகுரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தும், அவரை பிரதமராக்கி அழகு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி தெரிவித்தும், அதே சமயம் சென்னையில் நடைபெற்ற மாநில செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட மாநில சிறப்பு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானங்களை விளக்கி, சமீப காலத்தில் உலகத்தின் மிகப்பெரிய பொருளாதார வல்லரசு நாடாக இந்தியாவை உருவாக்கியே தீர வேண்டும் என்று கங்கணங்கட்டி வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நமது தமிழகத்துடைய வீர பெண்மணி நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய ஏழாவது முறையாக அறிவிக்கப்பட்ட நிதிநிலை அறிக்கையை விளக்கியும், தமிழகம் முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்றங்களிலும் இந்த சிறப்பு கூட்டம் முப்பெரும் விழாவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய இந்த சிறப்பு கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய